பேச போகிறேன், அதை பற்றி பேச போகிறேன். இதை வந்து குருநாதர் வந்து நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. வக்ரம் வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. இது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச டாபிக் அப்படின்னா அந்த வக்ர கிரகம் தான். இதை வந்து ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். சரி, எனக்கு புரிஞ்ச சில விஷயங்களை வந்து இந்த இடத்துல எடுத்து சொல்லலாம், அதை வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன்.
சார் நெக்ஸ்ட் நானா நெக்ஸ்ட் நானா
இப்போ பாருங்க, பொதுவாக ராசி சக்கரத்தில் சூரியனுக்கு வந்து ஒரு வீடு இருக்கும், சந்திரனுக்கு வந்து ஒரு வீடு இருக்கும்.
பாட்டு பாடுவோம். நான் தூங்கிடுவேனே.
மற்ற எல்லா கிரகங்களுக்கும் ரெண்டு ரெண்டு வீடு இருக்கும் இல்லைங்களா? அதாவது வந்து சூரியன் வந்து பகல் ராசியாக இருக்கும், சந்திரன் வந்து இரவு ராசியாக இருக்கும். இதே வந்து மற்ற கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு வீடு இருக்கும், ஒரு பகல் ராசி இருக்கும், ஒரு இரவு ராசி இருக்கும். இப்போ நம்ம அதாவது சூரிய குடும்பத்தில் பார்த்துக்கிட்டோம்னா சூரியன் வந்து சென்டராக இருக்கும், பூமி வந்து நடுவில் இருக்கும். செவ்வாய் குரு சனி அப்படிங்கிறது பூமிக்கு அவுட்டர் பிளானட்ஸ், அதாவது பூமியை தாண்டி சுற்றி வரக்கூடிய கிரகங்கள். இது புரியும்னு நினைக்கிறேன், எல்லாத்துக்கும் புரியும், இது படிச்சிருப்பீங்க. இது வந்து எப்படி அந்த வக்ரம் வந்து இந்த ஏற்படுது அப்படின்னா, அதாவது நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். கிரகங்கள் வந்து பின்னோக்கி செல்றதும், அதாவது பூமியிலிருந்து பார்க்கும்போது ஒரு ராசி விட்டு ஒரு ராசி பின்னோக்கி சென்று வரும்போது அந்த ராசி மாற்றம் ஏற்படுதுன்னு சொல்லி படிச்சிருப்போம். இதை வந்து நம்ம ராசி சக்கர ராசி சக்கரத்தில் வச்சு பலன் சொல்லுவோம். அது ஒன் எயிட்டி டிகிரி அப்படியே ஆப்போ ஆப்போசிட்டாக பலன் செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லுவோம். எனக்கு என்ன கேள்வினா, சரி அது வக்ரம் ஆகுது, ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை முந்தி போகும்போது இந்த ராசி மாற்றம் ஏற்படுது, அதை அப்படியே வச்சு பலன் சொல்லலாம்ல, ஏன் ஒன் எயிட்டி டிகிரி மாற்றி சொல்கிறோம்? இதுதான் என்னோட கேள்வி. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போது பூமிக்கு வந்து உள் உள்வட்ட கிரகம்னு எடுத்துட்டோம்னா புதன் சுக்கிரன் இருக்கும், சூரியன் இருக்கும். உள்பகுதி உள்பகுதி வந்து எப்பவுமே பகலாக இருக்கும். நீங்கள் பூமிக்கு மேலே இருந்து பாருங்க, உள்பகுதி எப்பவுமே பகலாக இருக்கும். பூமிக்கு வெளிப்பகுதின்னு எடுத்துட்டீங்கன்னா இரவாக இருக்கும், ரைட்டுங்களா? பூமியை வந்து நம்ம முழுசாக பார்க்கவே முடியாது. ஒரு சைடு பகலாக இருக்கும், ஒரு சைடு இரவாக இருக்கும். அது முழு கோணத்தில் நம்ம பார்க்க முடியாது. இதுதான் எல்லா கிரகங்களுக்கும். எல்லா கிரகத்திலையும் பார்த்துட்டோம்னா ஒரு சைடு பகலாக இருக்கும், ஒரு சைடு இரவாக இருக்கும். இப்போ செவ்வாய் குரு சனி வெளிவட்ட கிரகங்கள் பூமியை சுற்றி வருது. சூரியனிலிருந்து அஞ்சு கட்டம் தாண்டும் போது வக்ரமாகுது இல்லைங்களா? அந்த சூரியன்லேருந்து அஞ்சு கட்டத்துக்கு உள்ள இருக்கும்போது பூமியோட பகல் ராசியில இருக்கும். நல்லா கார்னர் பண்ணி இதை கவனிச்சு பாருங்க, புரியும். சூரியனோட அஞ்சு கட்டத்துக்குள்ள இருக்கும்போது அந்த கிரகங்கள் வந்து பகல் ராசியில் இருக்கும். அந்த அஞ்சு கட்டத்தை தாண்டி வரும்போது பூமியோட இரவு பகுதிகளை வந்துடும். புரியுதுங்களா? பூமியை ரெண்டா வெட்டி பாருங்க, ஒரு பக்கம் பகல் இருக்கும், இன்னும் உள்பக்கம், இந்த பக்கம் வந்து இருட்டா இருக்கும். இந்த சூரியனை வந்து சூரியன்லேருந்து அஞ்சு கட்டம் தாண்டி வரும்போது இரவு பகுதிகளை வந்துடும், ரைட்டுங்களா? அந்த கிரகம் இரவு பகுதிக்கு வந்துடும். இப்போ இங்கதான் மேட்டர் ஆரம்பிக்குது. அந்த பூமியோட இரவு பகுதிக்குள்ள செவ்வாய் குரு சனி வந்துருச்சு, ரைட்டுங்களா? இப்போ அந்த கிரகத்துல பகலா இருக்கும். இங்கிருந்து பூமியிலிருந்து பார்த்தோம்னா அந்த கிரகத்துல பகலா இருக்கும், ஆனா பூமியில வந்து இருட்டா இருக்கும். மிஸ்மேட்ச் ஆகுதுங்களா?
இங்க இரவா இருக்கு, அங்க பகலா இருக்கு, மிஸ்மேட்ச் ஆகுதுங்களா? நோட் பண்ணி பாருங்க. அதுவே பகல் ராசியில அந்த கிரகங்கள் இருந்ததுன்னா இங்கேயும் பகலா இருக்கும், அங்கேயும் பகலா இருக்கும். அந்த கிரகமும் ஒளியா தெரியும், இந்த கிரகத்துலையும் பகலா இருக்கும், ரெண்டு மேட்ச் மேட்ச் ஆயிரும். இது வந்து வக்ரம் இல்லை. இந்த பக்கம் வரும்போது இது வந்து வக்ரம் ஆயிருது அப்படிங்கிறது இது ஒரு கான்செப்ட், புரிஞ்சு புரியலுக்காக சொல்றேன். சரி, இது வெளிவட்ட கிரகங்களுக்கு எடுத்துக்கிறோம், ரைட்டு. புதன் சுக்கிரனுக்கு எப்படி எடுத்துக்கிறது? அது ரெண்டுமே இன்னர் பிளான்ஸ் தானே, அதாவது உள்வட்ட கிரகங்கள் தானே, எப்பவுமே பகல்ல தான் இருக்கும். அதை எப்படி நீ வக்ரத்தை இதை வச்சு மேட்ச் பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா, புதனும் சுக்கிரனும் எடுத்துட்டான். புதன் வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு இருபத்தோரு டிகிரி பதினெட்டு டிகிரிக்குள்ள சூரியனு கிட்ட வரும்போது வக்ரம் ஆரம்பிக்கும். அதே மாதிரி சுக்கிரனும் பார்த்துட்டோம்னா ஒரு இருபத்தஞ்சு டிகிரிக்குள்ள வரும்போது வக்ரத்தை ஆரம்பிச்சிடும். பூமி இருக்கு, சரிங்களா? சூரியன் அதுக்கு முன்னாடி இருக்கு, புதன் சுக்கிரன் வந்து இதுக்கு நடுவுல வருது. நடுவுல வரும்போது சூரியனை நோக்கி தான் வரும். சூரியன் நோக்கி வரும்போது அந்த பக்கம் பகலா இருக்கும், அதாவது சூரியனை பார்த்த மாதிரி பகல் இருக்கும், பூமியை பார்த்த மாதிரி பார்த்தோம்னா இரவா இருக்கும். இது இது கிரகணத்துக்கான ஒரு கான்செப்ட் தான். அந்த அந்த கிரகத்தை அந்த கிரகணமானா நம்ம எப்படி சூரியன் மறைக்குது, அதே மாதிரி அந்த புதன்லையும் வெள்ளி கிரகத்திலையும் அந்த அதோட இரவு பகுதி நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். பூமியில வந்து பகலா இருக்கும், மிஸ்மேட்ச் ஆயிரும். இதுதான் வக்ரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்க. அதாவது ஒரு ராசியில நார்மலா இருக்கிறதுக்கும் வேறுபாடோடு இருக்கிறதுக்கும் இது ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சிருக்கேன். இதை தான் சொல்லி இது எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியல, பட் யோசிச்சு பாருங்க, இந்த கான்செப்ட் கண்டிப்பா புரியும். சரி, இது ராசி சக்கரத்தை எப்படி எடுத்து பா பலன் பார்க்கலாம் அப்படின்னா, உதாரணத்துக்கு செவ்வாய் எடுத்துக்குவோம். செவ்வாய் எடுத்தோம்னா மேசம் வந்து பகல் ராசி, விருச்சகம் வந்து பெண் ராசி, சரிங்களா? இதுல வந்து நார்மலா இருக்கும்போது பகல் ராசியில் இருக்கும்போது அது வந்து ஆண் ராசியா இருக்கும். அதுல ஆண் தத்துவ காரகத்துவங்கள் எல்லாமே இருக்கும் இல்லைங்களா? செவ்வாயோட வீரம், புகழ், வெற்றி, அது எல்லாமே விளையாட்டு எல்லாம் அந்த உயிர் காரகத்துவம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் அந்த ஆண் வீட்டில் இருக்கும், மேச ராசியில் இருக்கும். இதுவே விருச்சிக வீடு வந்து பெண் ராசி. இதுல வந்து சொத்து, சுகம், பூர்வீகம், இது இந்த பொருளாதார அடிப்படையிலான மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு, அந்த சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் இந்த விருச்சிகத்துல தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மேசத்துல ஒரு கிரகம் நின்று அந்த செவ்வாய் நின்று தசை நடந்தது அப்படின்னா நார்மலா அந்த வீட்டுக்கு உண்டான பலனை செய்யும். அந்த ஆண் காரக தத்துவங்களும் லவ் லைஃப், அந்த ஃபேமிலி லைஃப் உண்டான விஷயங்களை செய்யும். இதுவே வக்கரம் ஆச்சுன்னா, இங்க நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கான்செப்ட் மாறுறது, ம், பகல் இரவு மாறுறது பார்த்தீங்களா? இப்போ அப்படியே விருட்சத்தில் இருக்கிற பலன் தூக்கி மேசத்துல போட்டு செய்யும். இதுதான் வக்ரம், ரைட்டுங்களா? இந்த பலனை மாத்தி செய்யக்கூடிய அமைப்பு தான் வக்ரம் அப்படிங்கிறது. இதே வந்து எல்லாத்துக்கும் இப்படி நடந்ததுதான் பாருங்க. நார்மலா ஒரு கிரகத்தை வச்சு பார்க்கும்போது, ராசி சக்கரத்துல வச்சு பார்க்கும்போது இந்த மாற்றம் வந்து கரெக்டா இருக்கும், ஓகே. ஆனா எல்லாத்துக்குமே இது அப்படியே செய்யுமானா செய்யாது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நாம பூமிக்கு வெளியில இல்ல, பூமிக்கு உள்ள இருக்கிறோம். இங்கதான் லக்னம் வருது. பூமியிலேயே இரவு பகல் சுத்தி மாறி மாறி வருது இல்லைங்களா? இங்க நம்ம பிறக்கும்போது அந்த லக்னம் மாறி வரும். இதுல வந்து அந்த வக்ரத்துக்கு உண்டான கான்செப்ட் வந்து அடிபட்டு போகும். இந்த இடத்துல பலன் எடுக்கிறதுங்கிறத ஒரு ஜோசியரோட மிகப்பெரிய கடமையா இருக்குது அப்படிங்க சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.